காவல் விவேக் சரண் வடிவேலன் ஜெகதீஷ் சதீஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சிடிஎன் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முழுவதும் சுரேந்திரன் நாட்டநாயகன் வெற்றி சார்பாக அறுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சி சி கே ஒய் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அட எந்திரிச்சுங்க.
ஆத்துணை சிறப்பு.
மேலும் சிறப்பு பரிசாக அற்புதங்களை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்னை காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. வீரர்கள் காயப்பட்டிருந்தா தயவு செய்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது நிகழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த சுற்றிற்கும் இதற்கு அடுத்த சுற்று நடைபெறும் சுற்றிற்கும் வெற்றி பரிசானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
உட்கார எந்திரிங்க.
வெற்றி.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை பாண்டி நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆட்டியாபாரி.
சமயத்திலே
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திருத்தரு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்றில் இரண்டு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு
ரொம்ப சிறப்பாக வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துடன் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி மகாலிங்கம் மயில் கண்ணன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட்
கவனம் தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் எஸ் சுமன் குட்டிமணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் சாத்தமங்கலம் டூபி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பி பொன்முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி ராஜ்குமார் ஹரிதேவன் அவர்கள் சார்பாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி விவசாயி ரவி கனகதேவன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி வெள்ளைக்கண்ணன் நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி பந்தயமாட்டின் உரிமையாளர் மீசை ரவி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் ராமகிருஷ்ணன் நினைவாக மாணவன் நெப்போலியன் ராஜேஷ் காதர் விவேக் சரண் வடிவேலன் சதீஷ் அவர்கள் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எம்எல்ஏ தெற்கு தெரு கதிர் சதீஷ் அன்பரசன் நண்பர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு
இந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்ட ஏஐசி துணைத் தலைவர் துணை செயலாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அழைப்புதலையும் சிறப்பு பரிசாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் வேட்காய் மாடு உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
பந்தயமாட்டியுள்ள ஜாம்பவான் அதிகார வேகேஸ்வரர் நினைவாக தொழிலதிபர் ஸ்ரீதரன் சேர்வை சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டி கோவில் உத்தரவு வடமாடு புகழ் அருள் பாண்டியம்மன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தனது சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை. அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் மேலூர் சுக்காம்பட்டி சேகர் அவரது காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் எஸ்எம்பி
அதற்கடுத்தபடியாக பணக்கரை சோமு சேர்வை வெற்றி வெள்ளையன் காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
திருப்பத்தூர் வைத்தியபுரம் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் பதபதப்பு நேரத்திலும் நடுக்கமில்லாமல் மனதோடு உன்னை காக்கும் தாய் நிகர் நான்தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கடைசி அஞ்சு நிமிஷத்துல சிறப்பு பரிசு வாங்க மாட்டோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பனூர் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வெள்ளலூர் நாடு முனிக்குறிச்சி வெளிவிரட்டு ஆட்ட வெற்றி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஒன் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்ட தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுகிறது. கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. மிரட்டி போய் விழுவதற்கு இண்டிவிஜுவலா விழுவதற்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு ஆள் மாடு பிடிச்சு விட்ட பிறகு என்ன பிடிக்கல, மாட்டு மேல தவறக்கூடாது. அப்படி தவறுனா தமிழ் நினைச்சுக்கலாம். மாடு கீழே தடமாறி விழுந்தா எழுந்த மாடு நிதானம் சரியான பிறகு மாட்டை பிடிக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
காலங்கள் கடந்து விட்டன. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபு நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் நாடு ரொம்ப பிரபா நினைவு வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கிற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முனிக்குரு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் வெற்றி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற
அண்ணே, ஆம்புலன்ஸ் போற பாதையில இருசக்கர வாகனத்தை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கிய. ஆம்புலன்ஸ் போற பாதையில இருசக்கர வாகனத்தை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கிய. தயவு செய்து இருசக்கர வாகனம் நிப்பாட்டி இருந்தா தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. சரி, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
அண்ணே, தயவு செய்து ஆம்புலன்ஸ் போற பாதையில இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டி தயவு செய்து எடுங்க.
மேலும் சிறப்பு பரிசாக பந்தயமாட்டின் உரிமையாளர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் ஒன் மித்ரன் சார்பாக இருபத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கியிருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
ரம்புபிரபா நினைவுக்குழு வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முருகம்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டத்தாம்பட்டி விஎன்கே நண்பர்கள் வீரத்தமிழச்சி இனியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் வந்து காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க, சப்ஸ்டிடியூட் உள்ள பாத்துங்க. அப்படி இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்டிடியூட் இறங்குறது கையை தூக்கி இறங்கணும். இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி அன்பு உரைக்கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்குபவர் கோட்டநத்தம்பட்டி அன்பு உரைக்கடை அருண் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் அன்பளிப்பு வழங்கிய அன்பு உரைக்கடை அருண் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சி கே சுப்பிரமணியபுரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
அண்ணே சிறப்பு பரிசு வாங்க மாட்டாங்க. நேரங்கள் கடைசி நிமிடம் சிறப்பு வாங்க மாட்டான். நேரங்கள் நெருங்கி விட்ட தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறை பின்பற்றப்பட்டு
அண்ணே திரும்ப வழங்க முடியாது, சப்ஸ்டிடியூட் திரும்ப வழங்க முடியாது.
சப்ஸ்டிடியூட் இறங்கியாச்சா? ஓகே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே அண்ணே உங்களை
சப்ஸ்டிடியூட் ஆரம்பம் வந்து வெளியே போயிருக்க வேண்டாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அவர்கள் சப்ஸ்டிடியூட் இறங்கியாச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
சிறப்பு பரிசு அம்மாப்பட்டி சந்திரசேகர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே சிறப்பு பரிசு
சிறப்பு பரிசு கொண்டு சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு ரம்புபிரபா நினைவுக்குழு வீரர்கள் வந்து லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி நான்கே நிமிடம்.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க. சப்ஜெக்ட் உட்காருங்க ஃபர்ஸ்ட். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குப்பச்சிப்பட்டி கே எல் சார்பாக இளைஞர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு
அண்ணே, தமிழ்நாடு வடமாநில சங்கத்தில் விதிமுறை பின்பற்ற யாரும் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. அப்படி தவறு பட்சத்தில் மாடு வெட்டி வச்சுட்டா கவனம் வேணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய சப்ஜெக்ட் ஆரம்பம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
அப்புறம் உட்காருங்க, உட்கார்ந்து வீரர்கள் உட்கார்ந்து உள்ள உட்கார்ந்து. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்
சிறுகுடி நாடு ரம்புபிரபா நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா
பலவி ஓட்டமாக சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்து ஆரம்பமாக நேரங்கள் கடந்து கடைசி சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியா இதுயா போட்டி?
காலையும் சிறந்த காலை.
எங்கப்பா சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
கடைசி இரண்டே நிமிடம், லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சியினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. தயவு செய்து யாரும் காலை முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. மீறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
கவனமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே உட்காரக்கூடாது, கவனமான மாடு வெட்டி வச்சிருவோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் அன்பாக இண்டிவிஜுவல் உட்கார்ந்து மாடு வெட்டி வச்சிருவோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அன்னை காயம்பட்ட வசூல் பண்ணுகிறா. சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் பார் ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பு. இங்க வந்துருங்க. சப்ஸ்டிடியூட் வந்துருங்க. கவனமா காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.